நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகாநதி சீரியலில் இப்போ காவேரி கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்ற விஷயம் விஜய்க்கு தெரிஞ்சதுமே இந்த உலகத்திலேயே நான் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இப்போ விஜய் வந்து அந்த மொத்த சந்தோஷத்தையும் காவேரி மேலே காமிக்கிறாரு. இந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு நீ என் கூட நம்ம ஃபார்ம் ஹவுஸ்க்கு வரணும் அப்படின்னு கூப்பிட்றாரு. உடனே காவேரியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போது விஜய் கூட ஃபார்ம் ஹவுஸ்க்கு போகிறாங்க. அங்கே போனதுமே காவேரியை தன்னோட உள்ளங்கையில் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட மொத்த சந்தோஷத்தையும் வந்து அப்படியே ஒரு பொக்கிஷமாக வந்து அந்த சந்தோஷத்தை வந்து விஜய் தாங்கு தாங்கு தாங்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு நிமிஷம் இந்த நொடியே எனக்கு போதும் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி காவேரியுமே அப்படியே சந்தோஷத்தில் அப்படியே திளைச்சி போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த நேரத்தில் தான் சாரதா அப்போது ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இது மாதிரி பொருட்காட்சிக்கு அப்பளம் கேட்டு 2 பேர் வந்திருக்காங்க, ஸோ நானும் அவங்க கூட வந்து ஹெல்ப்புக்கு வரட்டுமா அப்படின்னு கேட்க காவேரிக்கு ஷாக் ஆகுது. ஆனால் அந்த நேரத்தில் விஜய் வந்து அந்த ஃபோனை வாங்கி காவேரி மாதிரியே செம்மையாக டப்பிங்லாம் பண்ணி பேசி, இங்கே நிறைய பேர்லாம் வர முடியாது, ஆல்ரெடி 3 பேர் தான், நான் 3 பேர்ஸ் வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி இப்போது செம்மையாக பேசி அவங்கள வரவிடாமல் பண்ணிட்டாரு. இதுக்கு நடுவில் என்ன ஆகுது அப்படின்னா விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்றது வெண்ணிலா மாமாவுக்கு புரியுது. ஸோ அதனால் வெண்ணிலாவும் நானும் இங்கே இருக்கிறது சரியில்லை அப்படின்னு முடிவுக்கு வந்த வெண்ணிலாவோட மாமா வந்து பசுபதி அவர் ராகினிட்ட போயிட்டு இங்கேருந்து நான் வெண்ணிலாவை அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னதுமே அவங்க செம்மையாக ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா இவங்க போயிட்டா விஜய் காவேரியை பிரிக்க முடியாது அப்படின்ற பயத்தில் ராகினியும் பசுபதியும் வெண்ணிலாவோட மாமா மனசை செம்மையாக போட்டு குழப்புறாங்க. ஸோ காவேரியை பற்றி தப்பு தப்பாக சொல்லி விஜய் மனசில் இன்னும் வெண்ணிலா தான் இருக்கார் அப்படின்ற வாய்க்கு வந்த மாதிரி பார்த்தீங்கன்னா செம்ம பொய்யை வந்து சொல்லி சூழ்ச்சி பண்ணி இப்போது அவங்கள திரும்பவும் ஏமாற்றி அங்கே இருக்க வைக்கிறாங்க. ஸோ அந்த பசுபதியும் இந்த ராகினியும் பண்ண சூழ்ச்சியில் இப்போ வெண்ணிலா மாமா சிக்கிறாரு. ஸோ பசுபதியும் ராகினியும் சொல்கிறத கேட்டுட்டு இப்போ வெண்ணிலா மாமா வந்து வெண்ணிலா அழைச்சிட்டு போகாமல் அங்கேயே இருக்க போகிறாரு. அதோட எப்படியாச்சும் சதி பண்ணி வெண்ணிலா கழுத்தில் விஜயை தாலி கட்ட வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி இப்போ கோயிலுக்கு விஜயை வர சொல்லி ஒரு ட்ராமாவை பண்ண போகிறாங்க. ஆனால் இந்த ஒரு ட்ராமா தான் வெண்ணிலாவுக்கு கடைசி ட்ராமாவாக இருக்க போகுது. ஏன் அப்படின்னா இப்போ வெண்ணிலாவுக்கும் வேறு ஒருத்தருக்கும் பார்த்திங்க அப்படின்னா கல்யாணத்தை நடத்தி வச்சு வெண்ணிலா இனிமேல் காவேரி வாழ்க்கையில் வராத மாதிரி ஒரு சம்பவத்தை செம்ம மாசாக பண்ண போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்றத. எல்லா சூழ்ச்சிக்கும் இந்த ராகினியும் பசுபதி தான் காரணம் அப்படின்றத செம்மையாக எக்ஸ்போஸ் பண்ண போகிறாங்க. பார்க்கலாம்.